Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அபி வந்து முடிச்சிட்டு இருக்காங்க. ஆண்டாள் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இப்போ அவன் உன்னை அடையணுன்றதுக்காக தானே எல்லா பிளானும் போட்டுட்டு இருக்கான். அப்படின்னா அவன்கிட்ட வந்து நீ நெருங்கி பழகுற மாதிரி பழகி அவன் வாயாலவே உண்மையை வர வைக்கணும் அபி. இதை தவிர உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. மாப்பிள்ளை கிட்ட நீ வந்து சந்தோஷமா வாழணும்னா அந்த முரளி கிருஷ்ணா வந்து வீட்டை விட்டு போகணும். அஞ்சலிக்கு உண்மையான சுயரூபம் எல்லாமே தெரியணும். அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான் அத்தை. அப்ப அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். ஆனா என்னுடைய மனசுக்கு அது இடம் கொடுக்கல. அந்த முரளி கிருஷ்ணாவை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சு அவன் கூட எப்படி என்னால நெருங்கி பழக முடியும்? வேற ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதுக்கெல்லாம் வேற ஐடியா கிடையாது. இது ஒரே ஒரு வழிதான். இந்த ஒரு வழியை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். வேற வழியே கிடையாதுன்னு சொல்றாங்க. சரி அத்தை, இவ்வளோ சொல்றீங்க, இதுக்கு மேலேயும் எதுவும் பண்ண முடியாது. சரி, நம்ம இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணிடலாம். ஆனா நீங்க எனக்கு உதவி பண்ணணும், நீங்க அங்க வந்து தங்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா, சிவராமன் கிட்ட என்னடி சொல்ல போறோம், அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, அப்பா கிட்ட நான் சொல்லி உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நேரா சிவராமன் கிட்ட போயிட்டு, அப்பா எங்களுக்கு வேலை செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, அது மட்டும் இல்லாம வீட்டு வேலையெல்லாம் செய்யறதை நாங்க பாத்துக்கிறோம், அஞ்சலி அக்காவை பாத்துக்கிறதுக்காக அத்தையை நான் கூட்டிட்டு போறேன், வாரம் மட்டும்தான் சொல்லிட்டு சொல்றாங்க. சிவராமன் யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவராமன் ஆண்டால அனுப்புவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.